இது என்ன தெரியுதா? மூங்கில், மூங்கிலியம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க இயற்கை உரத்துல. நீங்க என்ன பண்ணியிருப்பீங்க? மீன் அமிலம், பஞ்சகாவியா, அமிர்த கரைசல் இப்படி நிறைய பார்த்துருப்பீங்கல்ல. இந்த மூங்கிலியம் அப்படின்றது எப்படி செய்ய போறோம் அப்படின்றத நீங்க கேளுங்க. அதுக்கப்புறம் இதனுடைய பயன்களை பார்க்கலாம். மூங்கிலியம் அப்படின்றது என்னன்னா, ஒரு ஆறு கிலோ அரிசி எடுத்துக்கங்க. அது பச்சரிசியா இருக்கட்டும், புழுங்கரிசியா இருக்கட்டும், அல்லது ரெண்டும் கலந்து இருக்கட்டும். அதை எடுத்து என்ன பண்ணுங்க, ஒரு ஆறு மணி நேரம் என்ன பண்ணுங்க, ஊற வைங்க. ஊற வச்சதுக்கு அப்புறம் தண்ணி இல்லாம வடிச்சிட்டு அதை என்ன பண்ணுங்க, அந்த அரிசியை ஃபுல்லா இதுல இதுல அள்ளி வச்சிருங்க. அள்ளி வச்சு என்ன பண்ணா இதை நல்லா இறுக்கமா கட்டிடணும். இப்படி இது ஒரே மாதிரி தான் இருக்கணும். எதை இப்படி வெட்டுறீங்களோ அதுதான் சேர்க்கணும். இப்படி மாத்தி சேர்த்துடக்கூடாது. காற்று புகாம இதை நல்லா கெட்டிட்டு பூமிக்கடியில என்ன பண்ணுங்க, புதைச்சிருங்க. இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சு எடுத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலர்லாம் மாறி இருக்கும். ஒரு செங்கலர்ல இருக்கும் அந்த அரிசி. அதை அள்ளி என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு தொட்டியில போட்டு ஒரு ஆறு ஆறு கிலோ அரிசின்னா அதுல இருந்து ஒரு ரெண்டு கிலோ அதிகமா சர்க்கரை. இப்போ ஆறு கிலோ போட்டிருக்கேன்னா இப்போ எட்டு கிலோ எட்டு கிலோ சர்க்கரையும் சேர்த்து மொத்தம் ஆறு கிலோ பாருங்க. இது மாதிரி போட்டு நல்லா கலக்கி ஒரு இருபத்தி ரெண்டு நாள் கெட்டி வச்சிருங்க, காத்து புகாம. இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்க, பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கும். இந்த பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கிறது என்ன பண்ணுங்க, இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சு இந்த மாதிரி ட்ரம்முக்கு பெருசா மாத்திருங்க. மாத்திட்டு ஒரு கிலோக்கு பத்து லிட்டர் தண்ணி. இப்போ ஒரு பத்து கிலோ இருக்குன்னு வச்சுங்களேன், நூறு லிட்டர் தண்ணி இதில் ஊற்றி இந்த பேரல்ல இதை ஒரு வாரம் நல்லா மூடி கட்டி வச்சிருங்க. இந்த மாதிரி பேரல்ல கெட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை எடுத்து அந்த அரிசியை மட்டும் வடிகட்டிட்டு அந்த தண்ணியை மட்டும் எடுத்து நீங்கள் உங்களுடைய எல்லா செடிகளுக்கும், அது எதுவாக வேணா இருக்கட்டும், தென்னை, கத்தரிக்காய், எதுவா எந்த செடிகளாக இருந்தாலும் நீங்கள் இது கொடுத்தீங்கன்னா உங்க மண்ணில் என்ன நுண்ணுயிர் இருக்கோ அதை பெருக்கக்கூடிய வல்லமை இந்த மூங்கிலியத்துக்கு இருக்கு. அப்போ உங்க மண்ணுடைய அந்த நுண்ணுயிர்கள் பெருகுனா உங்க மண் ரொம்ப வளமாகும். இது வந்து மற்ற இயற்கை உரங்களை விட இதனுடைய முக்கியத்துவம் இதுதான். உங்க மண்ணில் என்ன நுண்ணுயிர் இருக்கு அதுதான் பெருகும். அப்படி பெருகிறப்ப உங்க மண்ணோட சத்து உங்களுடைய மரத்துக்கு போகும், மிகப்பெரிய விளைச்சலை தரும். நன்றி. அன்புடன் உங்கள் இயற்கையாளன் தவம். அனைவருக்கும் பகிருங்கள்.